என் புள்ள ராஜேஷ் கல்யாணத்தை நீ நிறுத்தின அடுத்த நிமிஷமே தீ வச்சுக்கிட்டு இந்த கற்பூர மாதிரி நான் கொளுத்திக்கிட்டு செத்து போயிடுவேன். இது சத்தியம்.
சார், அந்த காரக்குழம்பு மண்டையன் வேற மலைசாமியை கொன்னுட்டானா கல்யாணம் நின்னு போயிடும் சார். அப்படி நின்னு போயிட்டா இப்ப சத்தியம் பண்ண மாதிரி உங்க ஒய்ஃப் தீ குளிச்சு செத்து போயிட்டாங்கன்னா?
You are right. முதல்ல அவனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மேட்டரை அப்படியே ஸ்டாப் பண்ணணும். ஃபோனுங்க, ஃபோனுங்க.
சார் தோ இருக்கு சார்.
ஆ ஆ ஐயோ, என் பொண்டாட்டி உயிர் இப்போ அந்த முட்டாள் முண்டத்துக்கிட்ட இருக்கு. இப்போ பார்த்து ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறானே. ஏய், ஃபோன் எடுறா, ஃபோன் எடுறா, ஃபோன் எடுறா.
ஆமா, நீங்கெல்லாம் யாரு?
அது வந்து
கேட்குறேன்லப்பா.
செங்கல் வாங்க வந்தேனே.
சரி, போன் அடிக்குது, எடுத்து பேசு.
ஏ முட்டாள், இரியா முடிச்சிட்டு கூப்பிடுறேன். சும்மா டார்ச்சர் பண்ணுகிற.
ஏய் முட்டாள், சொல்றதை கேளு. எதுவும் பண்ண வேணாம், எல்லாரும் கிளம்பி நேரா வாங்க.
நேத்து இவ்வளோ தூரம் வந்துட்டு வேணாமா?
டேய், அதான் வேணான்னு சொல்றேன்ல, புரியல? உடனே கிளம்பி வாங்க.
நேத்திக்கா வேணான்ற?
ஏய், விளக்கம்லாம் சொல்லிட்டு இருக்கணுமா உனக்கு? வேண்டாம்னா வேண்டாம், அவ்வளவுதான், கிளம்பி வாடா.
யோ, மேட்ரு பக்கத்துல இருக்குதியா, ஓகேனா முடிச்சிடுவேன். நல்ல சான்ஸ்யா, போட்டுட்டா?
ஏ முட்டாள், சொல்றதை கேட்க மாட்டே நீ, அறிவில்லை உனக்கு. வேண்டாம் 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 வேண்டாம்.
சரி சரி, கத்தாத. ஆ, ஏய், எங்கடா பெருசா காணோம்?
ஆ, பார்த்தா வெளியூர்காரங்க மாதிரி இருக்கீங்க. இந்த வெயிலில் ரொம்ப களைச்சி போன மாதிரி தெரியுறீங்க. ஆ, இந்தாங்க எல்லாரும் இளநீர் குடிங்க. வாங்கிக்கப்பா, வெயிலுக்கு நல்லது.
அது
இந்தா நீயும் குடி. இந்தாயா குடி, குடிங்கப்பா, வெயிலுக்கு நல்லது. ஏன்பா ஏன் உன் கண்ணு கலங்குது?
அது ஒன்றும் இல்லைங்கய்யா, கண்ணில் தூசு வந்துச்சுங்கய்யா.
அது இந்த தென்னம்பாளைங்கள்லாம் வெடிக்கும் போது அதுலேருந்து தூசுங்கள்லாம் வரும். அது அப்படிதான் கண்ணில் விழுந்து அருவும், அப்புறம் சரியாக போயிடும். ஆ சரி, நீங்கள் 3 பேரும் திருப்தியாக குடிச்சிட்டு நல்ல மாதிரியா ஊருக்கு போயிட்டு வாங்க. என்ன வரட்டுமா? வரேன்.
ஆ.
சரிங்க.
நிறுத்திக்கோங்க. இங்க இந்தாங்க. நீங்க போங்க அத்தை. ஹலோ
பாரதி, நான் தான் நடராஜன் பேசுறேன். மகாபாரத யுத்தத்துல ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா என்ன சொன்னார் தெரியுமா?
ஏய், என்ன கேட்குறியா? ஹலோ, லைன்ல இருக்கியா?
சொல்லுங்க.
ஆ, குட். அந்த யுத்தம் முடிஞ்ச உடனே கிருஷ்ண பரமாத்மா என்ன தெரியுமா சொன்னாரு? இந்த யுத்தத்தில் தோற்றவனும் தோற்று போனான், வெற்றி பெற்றவனும் தோற்று போனான். இதுதான் அந்த சூட்சுமதாரி கிருஷ்ண பரமாத்மா சொன்ன வார்த்தைகள்.
புரியல.
என்னம்மா நடராஜனும் பத்ரி மாதிரி கதை சொல்லி அறுக்கிறானேன்னு நினைச்சிட்டியா? நான் என்ன பண்றது, நீ தான் என்ன அப்படி பேச வச்சுட்ட. அதாவது மகாபாரத கதைக்கும் நம்ம கதைக்கும் ஒரே ஒரு சின்ன வித்தியாசம்தான். அங்க வெற்றி பெற்றவனும் தோற்று போனான், தோற்று போனவனும் தோற்று போனான். இங்க தோற்று போன நடராஜனும் ஜெயிச்சான், வெற்றி பெற்ற பாரதியும் ஜெயிச்சா. Because wisdom is more powerful than strength. ஏய் பாரதி, நீ பண்ணது சாதாரண விஷயம் இல்லை. முட்டாள் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி சிவகாமியே ஆயுதமாக்கி அறிவாளி நடராஜனை ஜெயிச்சிட்ட இல்ல. You are great, really you are great.
என்ன குடிச்சிட்டு பேசுறீங்களா? சொல்ல வேண்டியதை சொல்லுங்க.
குடிச்சிட்டு நான் என்னைக்காவது இவ்வளோ தெளிவாக பேசியிருக்கேனா? என்ன நீ இப்பெல்லாம் நான் குடிக்கிறது இல்லை பாரதி. இது உனக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம்தான், பட் ப்ராமிஸாக நான் இப்பெல்லாம் குடிக்கிறது இல்லை. அதுதான் உண்மை. என் பொண்டாட்டி வச்சே என்ன ஆஃப் பண்ணிட்டல, அங்கதான் நான் மிரண்டிட்டேன் பாரதி. உண்மையிலேயே நான் மிரண்டிட்டேன். நீ என்னை விட பக்கா criminal. You are great, great.
Rajesh உங்களுக்கு பிறந்திருந்தாலும் அவன் எங்க குடும்பம்,
ஓ
என் ஹஸ்பண்டோட தம்பி. அவன் கல்யாணத்தை நீங்க தான் எடுத்து நடத்தணும். ஆனா நீங்களே எதிரியா நின்னா விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியுமா என்ன?
ஐயோ, விட்டுட்டு வேடிக்கை பார்க்க சொல்லம்மா. தப்பு தப்பு, வேடிக்கை பார்க்கவே கூடாது. அதனால தானே என் பொண்டாட்டி நீ சொல்லிக் கொடுத்தபடி என்னை நேராக தேடி வந்து சூடத்தை கொளுத்தி, டே நட்ராஜா, உன்னால என் பையன் ராஜேஷ் கல்யாணத்தில் ஏதாவது சிக்கல் வந்து கல்யாணம் நின்று போச்சுன்னா அடுத்த நிமிஷமே நான் தீ குளிச்சு செத்துருவேன்னு என்னை மிரட்டிட்டு போயிட்டா. அப்போ அந்த ஐடியா சூப்பர் ஐடியா தானே? அந்த ஐடியா பிரமாதமான ஐடியா தானே? ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன். Fantastic idea Bharathi.
ஹலோ, என்னம்மா லைன்ல இருக்கியா? ஆஃப் ஆயிட்டியா? Hello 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 hello, mic testing.
சொல்லுங்க,
<laughs> என்னத்த சொல்றது நானு போ. என் பொண்டாட்டி சிவகாமி மட்டும் கொஞ்ச நேரம், ஏன் ஜஸ்ட் 5 மினிட்ஸ் லேட்டாக வந்திருந்தா கூட இந்நேரம் கிராமத்தில் அந்த மலைசாமி மலை ஏறி இருப்பான். ஐயோ, கரெக்டான நேரத்தில் நான் லவ் பண்ணுற என் முட்டாள் பொண்டாட்டி வந்து இந்த கற்பூரத்தை கொளுத்தி அது மேலே சத்தியம் பண்ணி இந்த ட்ராமாலாம் ஆடி அவனை காப்பாத்திட்டாளே, என்ன பண்ணுறது? இல்லைன்னா இந்நேரம் அவன் ரத்தம் சொட்ட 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 கீழே விழுந்து கிடப்பான். என் ஆளுங்க அவனை பரலோகம் அனுப்பிச்சு வச்சிருப்பாங்க. கிராமத்தான் பொழைச்சிக்கிட்டான். அவனா பிழைக்கல, உன்னால அவன் பொழைச்சிக்கிட்டான். ஏன்னா சிவகாமி மூலமா நீ தானே அவனை பிழைக்க வச்சிருக்க. முட்டா பொண்டாட்டி.
என்ன சொல்றீங்க? நிஜமாவா?
என்னம்மா நீ ஏன் நிஜமான்னு கேட்குற? என் மேல நம்பிக்கை இல்லையா? சரி விடு, நீ ஏன் கிராமத்துக்கு ஃபோன் பண்ணி கேளு, அப்போ உனக்கே உண்மை தெரிய போகுது. அவ்வளோதான், that's all. ஆமாம் பாரதி, நீ என்னை தோக்கடிச்சிட்ட, ஜெயிச்சிட்டே, நீ என்னை ஜெயித்து விட்டாய். ஆனா நான் ஒன்றும் தெரியாம உங்ககிட்ட தோக்கல. நான் தோத்ததுக்கு காரணம் என் பொண்டாட்டி மேல நான் வச்சிருக்கிற லவ். அந்த முட்டாளை நான் உண்மையிலேயே லவ் பண்றதால தான் இந்த கேம்ல நான் உங்ககிட்ட தோத்தேன். பட் ஓகே ஓகே ஓகே, அவளுக்காக தோத்ததுல எனக்கு சந்தோஷம்தான். ஏ அந்த முட்டாள்கிட்ட சொல்லு, என்ன என்னால் ராஜேஷ் கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வராதுன்னு அந்த முட்டாளுக்கு நல்லா புரியும்படி சொல்லு. ஸோ எனிவே, நீ இந்த கேமில் வின் பண்ணிட்ட, நான் தோத்துட்டேன். பட் அதுக்காக நான் வருத்தப்படல. Because I love my முட்டாள் wife. I really really love my முட்டாள் wife. Hello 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 hello. வெஸ்டியா?
ஓ, பாரதி அக்கா. ஹலோ, நல்லா இருக்கீங்களாக்கா?
ஆமா, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? அப்பா எங்க இருக்காரு? எப்போ வரீங்க?
தோ கிளம்பிட்டோம். அப்பா தோப்புக்கு போயிருக்காங்க, இப்போ வந்துருவாங்க. வந்ததும் ஸ்டேஷன் போய் ட்ரெயினை பிடிச்சி நைட்டே அங்க வந்துருவோம்.
யாருமா? ராமா?
இல்லப்பா, பாரதி அக்கா கிளம்பிட்டீங்களான்னு கேக்குறாங்க.
ஆ அப்படியா? போன கொடுமா.
பாரதி அக்கா ஒரு நிமிஷம், அப்பா பேசணுன்றாங்க.
பாரதிமா கிளம்பியாச்சுமா.
தோப்புக்கு போனீங்களா?
மல்லிகா சொல்லிட்டாளா இதுக்குள்ள? சும்மா ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலான்னு போனேன். தோப்புல புதுசாக ஏதோ வெளியூர் ஆளுங்க இருந்தாங்க. வெளியூர் ஆளுங்க இந்த வெயில் நேரத்தில் வராங்களேன்னுட்டு அவங்க எல்லாருக்கும் இளநீர் வெட்டி கொடுத்துட்டு வந்தோம்மா. அதுதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நீ ஒன்றும் பயப்பட வேணாமா, புறப்பட்டாச்சு. சரியான நேரத்துக்கு வந்து சேர்ந்துருவோன்னு சொல்லிடுமா. நான் வச்சுட்டுமா?
சரி, பார்த்து பத்திரமா வாங்க.
ஆ சரிம்மா, வந்துடுறோம். ஏம்மா எல்லாம் ரெடி ஆயிட்டீங்களா?
ரெடியா இருக்கும்.
ஆமா, உங்க அம்மா எங்க? கோமதி? கோமதி வா, மச மசம் நிக்காத வா.
இந்த வரேங்க.
இன்ஸ்பெக்டர் சார், ராஜேஷ் கல்யாணத்துக்கு நீங்கள் நிச்சயமாக வரீங்க. நீங்கள் வரதோடு இல்லாமல் கல்யாணத்துக்கு அடிஷனல் ப்ரொடெக்ஷனும் வேணும். இல்லை இல்லை, நட்ராஜன் நம்ப முடியாது சார். எப்படியாவது அங்கே வந்து இடைஞ்சல் பண்ணுவான். அங்கே என் பசங்கள்லாம் இருப்பாங்க, சந்தோஷ், ராஜேஷ், ராமெல்லாம் இருப்பாங்க. நட்ராஜனை பார்த்தா இவங்க டென்ஷன் ஆகிடுவாங்க, நிலைமை கைமீறிடும் சார். சார், அவனுக்காக இல்லாட்டாலும் இவங்களுக்காக வேண்டியாவது ப்ரொடெக்ஷன் ஏற்பாடு பண்ணுங்க சார். ஏற்கனவே ஏற்பாடு பண்ணிட்டீங்களா? Thank you sir.
மாமா, நடராஜன் மாமா கல்யாணத்துக்கெல்லாம் வரமாட்டாரு. போலீஸ் பாதுகாப்பெல்லாம் வேண்டாம்.
நீ என்ன இவ்வளோ கேர்லெஸ்ஸாக பேசிக்கிட்டு இருக்க? நிச்சயமா வருவாமா அவன், வராமல் இருக்க மாட்டான்.
கண்டிப்பா வர மாட்டாரு மாமா.
யார் சொன்னா?
அவரே சொல்லிட்டாரு, வரமாட்டேன்னு அவரே சொல்லிட்டாரு. நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. ராஜேஷ்க்கு மல்லிகாவை புடிச்சு போச்சுன்னு கேள்விப்பட்டேன். என் முட்டாள் பொண்டாட்டியான உனக்கும் மல்லிகாவை புடிச்சு போச்சுன்னு சொன்னாங்க. அதான் உனக்காக, என் பொண்டாட்டிக்காக என்னோட லட்சியத்தை நான் விட்டு கொடுத்துறேன். என்னால இந்த கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு அத்தைக்கு அவரே சொல்லிருக்காரு. அதனாலதான் சொல்றேன் மாமா, பிரச்சனை பண்ண மாட்டாரு, நம்பலாம்.
ஆ சிவகாமி ரெடியாம்மா?
ஆ இதோ வந்துட்டேன் மாமா.
நேரமாச்சு. ஆ வந்துட்டீங்களா?
ஆ
ஆ போலாம் மாமா.
ஆமா, கதிரு சம்பந்தி அம்மாலாம் இங்கே வராங்களா, நேரா மண்டபத்துக்கு வராங்களா?
லேட் ஆயிடுச்சு மாமா, நேரா சத்திரத்துக்கே வர சொல்லிடலாம்.
ம்
ஆ ஓகே. தேவி கூட நேரம் வர சொல்லுமா.
ஆ சரி மாமா.
ஆ
ஆ பாரதி, ஜுவல் பாக்ஸ்லாம் எங்க வச்ச?
எல்லாமே கார்ல எடுத்து வச்சுட்டேன் அத்தை. நீங்க தேவிக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஆ சரி சரி. ஆ ஐயோ ஆமா, மறந்துட்ட பத்தியா?
ஆ போ போ போ.
பாரதி, சீக்கிரம் எல்லாரையும் கிளப்பு.
ஆ சரிங்க அங்கிள்.
ஓய், என்ன பயங்கர அழகா இருக்கிற.
ரெடியா?
நான் ரெடி. ராஜேஷ் எங்க?
இங்கதான் எங்கேயோ இருந்தான்.
சரி நான் போய் பார்க்குறேன், நீ போ.
ம்.
வீட்ல இருந்தா? ஹலோ,
தேவி செல்லம்,
ஆ சொல்லு சித்தி.
தேவி செல்லம், நாங்களாம் இங்க கிளம்பிட்டோம். நீங்க நேரா மண்டபத்துக்கு வந்துருங்க.
அப்படியா, சரி ஓகே. இதோ புடவை மாத்தணும். இவரை மோதிரம் வாங்குறதுக்காக வெளியில அனுப்பினேன், இன்னும் வந்து சேரல.
சரிடா, ரொம்ப லேட் பண்ணிடாத, கொஞ்சம் சீக்கிரம் மாப்பிள்ளையோட கிளம்பி. என்னடா ராஜேஷ் அந்த பக்கம் தான் போனா, அங்க போய் பாரு.
ராஜேஷ் அங்கே இல்லை.
ஐயோ அப்ப எனக்கு தெரியல, விடு. ஆ ஹலோ. ஆ என்னடா?
யோ சித்தி, என்ன யார் வந்தாங்க போனாங்க?
இல்லடா, இங்க ராஜேஷ் எங்கன்னு சந்தோஷ் கேட்டா அதான் சொல்லிட்டு இருந்தேன்.
ஓ
ஆ இதோ பாரு, ரொம்ப லேட் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் சீக்கிரம் வந்துடா தேவி செல்லம்.
சரி.
ஆ ஆமா, சம்மந்தி அம்மா ரெடி ஆயிட்டாங்கல்ல?
ஆ எல்லாரும் ரெடி, குட்டி கூட ரெடி ஆயிட்டான்.
ம்
நீங்க போங்க, நாங்க பின்னாடியே வந்துருவோம். ஓகேவா?
சரிடா, கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க.
சிவகாமி போருமா, அவன் செல்லத்துக்கிட்ட பேசுறது எவ்வளவு நேரம் பேசுவ? நல்ல நேரத்துக்கு கிளம்பணும்ல, வச்சுட்டு வாமா, பாக்கி கல்யாண மண்டபத்தில் பேசிக்கலாம்.
இதோ மாமா, ஒரு நிமிஷம் மாமா. ஆ ஆ ஆ ஆ தேவிமா, நாங்களாம் கிளம்புறோம், நீங்களும் கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வந்துருங்க, லேட் பண்ணிடாதீங்க, வச்சிடறேன்.
சரி சரி, ஓகே பாய்.
பாய் பாய்.
சித்தி எல்லாத்துக்கும் டென்ஷன்.
ஆமா, எங்கடா மாப்பிள்ளை பையனை காணோம்?
ஆல் ஓவர் ஹவுஸ் மாப்பிள்ளைய தேடியாச்சு. மாப்பிள்ளை அப்ஸ்கான். I think பரகவட்டி மாப்பிள்ளை பொண்ணை தேடி கிராமத்துக்கே போயிட்டான்.
பாருடா பாரதி.
சந்தோஷ் பாவம், ரொம்ப கிண்டல் பண்ணாதீங்க. ராஜேஷ் வெளியே ஃபோன் பேசிட்டு இருக்கான்.
ஆ பார்த்தீங்களா?
ஆ.
முதல்ல அவன் போனை புடுங்கிக்கிட்டு வா.
வரேன்.
அண்ணே.
உள்ள ரூம் ரூமாக அவனை தேடிட்டு இருக்கேன், இங்கே என்னடா கடலை.
இல்லைண்ணே,
ம் ம்
மல்லிகாவுக்கு ஃபோன் ட்ரை பண்ண, ஆனால் நாட் ரீச்சபிள்னு வருது.
டே அறிவு கட்டவனே, ட்ரெயினில் வரும்போது சிக்னல் கிடைக்காதுடா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மண்டபத்துக்கு வந்துடுவாங்க. அங்கே வந்து நீ எவ்வளோ நேரம் வேணா பேசு. உன் காட் ஃபாதர் கூப்பிட்றாரா, வாடா.
ம். அண்ணே ஒரு தடவை ட்ரை.
பிச்சிருவோண்ணா, நீ வா.
அண்ணே அண்ணே.
வாடா கண்ணா, ஆசீர்வாதம்
யார் அவன்?
லவர் பாய் ஃபோன்லேயே பேசிட்டு இருக்கிறார்.
வாங்கி எல்லாம் நல்லபடி நடக்கணும்னு. ம், கிளம்பலாமாப்பா?
ஆ போலாம்ப்பா.
ஒன்றும் மறக்கலையே?
இல்ல மாமா.
வாங்கடா வாங்கடா வாங்க சீக்கிரம்.
வாங்க.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.